Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சனிக்கிழமை காலையிலேருந்து ஒரு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் காலையில் நேரத்தில் அதிகாலையில் அஞ்சரையிலேருந்து நான் செய்த வேலைகளை வந்து இதில் விலாகாக கொடுத்துருக்கேன். ஒரு சகோதரி வந்து ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, உங்களுக்காகவும் இந்த பதிவில் ரொம்ப சிம்பிள் அண்டு ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே டக்கு டக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, மூணு நிமிஷம்தான் ஆகும். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு சூப்பரான ரொம்ப டேஸ்டியாக ஒரு தக்காளி ரசம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ காலையில் அதிகாலையிலே ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டா எந்திரிச்சிட்டு அப்படியே வாசல் கூட்டி விட்டு எப்போதும் போல் வாசல் தெளித்து அப்படியே ஒரு கோலம் போட ஆரம்பிக்கலாம். இப்போது நிறைய சிஸ்டர் வந்து எங்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, இப்போது மார்கழி மாதம் அந்த தை மாதம் தான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றணுமா, அதுக்கப்புறம் ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதே போல் மார்கழி மாதம் மட்டும்தான் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுமா அப்படியெல்லாம் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு நாலு நட்சத்திரம் எதுவுமே இல்லை. நீங்கள் நாளைக்கு கூட நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். எப்போதுமே நம்ம தொடர்ந்து தீபம் ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னையிலேருந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதுதான். அதாவது பிரம்ம முகூர்த்த தீபம் குறிப்பிட்ட இந்த தேதி தேதி மட்டும்தான் ஏற்றி வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிறது இல்லவே இல்லை. எந்த மாதம் வேணாலும் எந்த நாள் வேணாலும் நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் முழுவதுமே நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன் இல்லையா. இனி அடுத்து நான் வந்து ஃபுல்லாக தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதல் முடிகிற வரைக்கும் நான் வந்து அப்படியே தொடர்ந்து செய்யலாம்னு இருக்கேன். அது நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடவும் இருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு என்னால் செய்ய முடியுது அப்படின்ட்டு. கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம், அது வந்து நல்லா வெற்றிகரமாக முடியணும், நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, குடும்பம் நல்லா மகிழ்ச்சியாக ரன் ஆகிட்டு இருக்கணும், நம்மளுக்கு பண கஷ்டம் இருக்கக்கூடாது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள். நம்ம பசங்க நம்மக்கிட்ட நல்லா அன்பாக நடந்துக்கணும், நாம் பசங்கள்கிட்ட நிறைய கேர் எடுத்துக்கணும், இப்படி எல்லாமே இருக்குது. இப்படி வாழ்க்கைக்கு தகுந்த அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த தீப வழிபாடு தான். இது நிறைய ஆன்மீக ஆய்வாளர்கள்லாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தெரியல அப்படின்னா கூட நீங்கள் யூடியூப்லேயே பாருங்கள், நிறைய பேசியிருப்பாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம என்றைக்குமே தவற விடக்கூடாது. நம்மளுக்கு ஒரு காரியம் நடக்கணுமா, நம்மளுடைய சுயநலத்துக்காகவே நம்ம வந்து இதை செய்யலாம். ஏன் அப்படின்னா அந்த நேரம் வந்து அத்தனை தேவர்களும் அத்தனை தெய்வங்களும் உலா வரக்கூடிய அந்த நேரத்தில் நாம் தீபம் ஏற்றி அவங்கள வரவேற்பதற்காக அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி நாம் அந்த தீபத்துக்கிட்டே நம்ம பேசலாம். ஏன்னா எல்லா தெய்வமும் அந்த தீபத்தில் தான் இருப்பாங்க. அப்படி நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த தீபத்துக்கிட்ட கேட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது நடக்கும். நானும் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி முழுவதும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். அதாவது ஒன்றாந்தேதியிலேருந்து லாஸ்ட்டு கடைசி ஒரு நாள் தான் தீபம் ஏற்ற முடியல. ஏன்னா நான் வந்து டூர் போயிட்டோம், கோவா போயிட்டோம் இல்லையா, அதனால் அந்த ஒரு நாள் மட்டும் தடைப்பட்டுருச்சு. அப்படி இருந்தும் கூட அதாவது காலைல நேரத்துலேயே அதிகாலையிலே எந்திரிச்சு வைக்க முடிஞ்சால் வச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து முடியல. ஏன்னா கரெக்டாக அந்த ட்ரெயினை போய் பிடிக்கணும் அப்படிங்கிற அவசரத்தில் படபடன்னு எந்திரிச்சு கிளம்பிட்டு இருந்தோம். அதனால் ஒன்றும் தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் அது என்றைக்கு தான் தெரில. நானுமே நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாள் நான் வந்து எந்திரிச்சு வேலைகள்லாம் செஞ் செய்கிறேன். ஆனால் நான் அந்த மார்கழி மாதம் அழகாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன் பார்த்தீங்களா, அது மாதிரி என்னால் வந்து செய்ய முடியல. முடியலைங்கிறத விட நான் இன்னும் நினைக்கல, அதுதான் காரணம். அதனால் நான் வந்து அடுத்து நான் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கிறேன். தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே நான் செய்கிற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுக்கலான் இருக்கேன். அதே போல் நிறைய சகோதரிகள் வந்து கேட்குறது, அக்கா ஒன் டே ரொட்டீன் போடுங்க, அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வீடியோவாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கும் நான் வந்து முயற்சி பண்ணுறேன். முடிஞ்சது அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பிக்கிறதுலேருந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் வீடியோவாக கொடுக்குறேன். அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, ஈவினிங் ரொட்டீன் vlog கொடுங்க அப்படின்னு. அதையும் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன்னா நான் செய்யக்கூடிய வேலையை தானே நான் வீடியோவாக எடுத்து கொடுக்க போகிறேன். இதுக்குன்னு நான் வந்து ஒன்றும் சிரமப்படுறதோ கஷ்டப்படுறதோ ஒன்றும் கிடையாது. அதனால் நான் கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் நான் கொடுத்துட்டே இருப்பேன், பாருங்கள். இப்போ அந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் வீடியோ நான் வந்து படித்து உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன் இல்லையா, அது வந்து நிறைய பேருக்கு நல் அதாவது லைவில் பார்க்குற மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் பழைய மாதிரி vlog video கொடுங்க, பூஜா வீடியோஸ் கொடுங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் வந்து ரெண்டுமே கொடுக்குறேன். காலையில் கமெண்ட்ஸ் படித்து கொடுத்துட்றேன். அடுத்து நான் செய்யக்கூடிய பூஜா வீடியோஸ், vlog video எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோலாம் கேட்குறீங்க இல்லையா, இப்படி இருக்கிறது இன்னுமே நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கமெண்ட்ஸுகளுக்கு நான் வந்து நம்மளுடைய சேனலில் நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே போடுறீங்க அப்படின்னா நான் வந்து அதுக்கு ஹார்ட் மட்டும் கொடுக்குறேன். அடுத்த நாள் நான் வந்து ஃபுல்லாக அடுத்த நாள் தான் அந்த கமெண்ட்ஸ் படிக்க முடியும். ஏன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் நீங்கள் வந்து போட்டுகிட்டே இருப்பீங்க. அதனால் நான் அடுத்த நாள் தான் வந்து கொடுக்க முடியும் இல்லையா. அதனால் காலையில் அடுத்த நாள் காலையில் எல்லாருடைய கமெண்ட்ஸையும் படித்து நான் அதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அது எப்படி பார்த்தாலும் ஒன் ஹவர் இருக்கும் அந்த வீடியோ. ஏன்னா எல்லாருடைய கமெண்ட்ஸையும் நான் படித்து சொல்லணும், யாரையும் விடக்கூடாது. அப்படி விட்டோம் அப்படின்னா அவங்க நினைப்பாங்க என்னடா நம்மளுடைய கமெண்ட்ஸை மட்டும் படிக்காமல் விட்டுட்டாங்களே அப்படின்னு. அதனால யாருமே கஷ்டப்பட வேண்டாம், எல்லாருடைய கமெண்ட்ஸையுமே நான் படித்து சொல்கிறேன். நீங்கள் இப்போ லைவ் போட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரம் நான் வந்து லைவ் போடுவேன். கண்டிப்பாக நீங்கள் இருந்து எல்லாருமே பார்ப்பீங்க தானே. அதே மாதிரி தான் இதுலேயும் நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய எல்லா கமெண்ட்ஸையுமே நீங்கள் வந்து பார்க்கணும், கேட்கணும். ஏன் அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சில விஷயம் மோட்டிவேஷனாகவும் நம்ம வீடியோவில் நான் பேசியிருப்பேன். அதனால் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை நான் எதையுமே வீடியோக்குள்ளே பேசவும் மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன். எது தேவையோ உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னவோ அதை படிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து பதில் சொல்லியிருப்பேனே தவிர தேவையில்லாத எந்த ஒரு விஷயமும் நம்ம வீடியோக்குள்ளே இருக்காது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் கமெண்ட்ஸ் வீடியோவை எல்லாருமே பாருங்கள், கேளுங்க. இப்போ காலையிலே வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு விட்டுட்டு நம்மளுடைய குட்டி நாய்க்குட்டி ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு இருந்தது, அதெல்லாம் வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகர்கிட்ட தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய முருங்கை மரத்தில் நிறைய முருங்கைக்காய் இருக்குது. இப்போ நல்ல சீசனில் இப்போ பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து கேட்டு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க காய். அந்தளவுக்கு நல்லா காயுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. அதனால் சரின்ட்டு அதிலேருந்து ஒரு நாலு காய் பறிச்சுட்டு நம்ம இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வைக்கிறதுக்காக முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு சாம்பார் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொரியல் பார்த்திங்க அப்படின்னா பீன்ஸ் காய் இருந்தது. அதனால் அதை வந்து பொரியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரசம் வச்சேன். ஏன்னா எப்போதுமே வந்து பெரும்பாலும் எனக்கு டைம் இருந்தது அப்படின்னா பொரியல் கூ கூட்டு குழம்பு எல்லாமே செஞ்சிருவேன், ரசம் அப்படியெல்லாம். இல்லை ஹஸ்பண்ட் வந்து போதுமா குழம்பே போதும் ஒரு பொரியலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து ரசம் வைக்க மாட்டேன். டைம் இருந்தது இல்லை இந்த ரசம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா உடனே வச்சு கொடுத்துருவேன். அது என்ன எவ்வளோ நேரம் ஆக போகுது இல்லையா. இப்போ வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி பொரியலும் பண்ணியாச்சு. அடுத்து கொஞ்சம் சாப்பாடும் வச்சு விட்டுடலான்னு சொல்லிட்டு சாப்பாடும் அப்படியே வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரசம் வைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் எப்படி ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு ரசம் வைப்பேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக புளி எடுத்து, நம்ம உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு பிடிக்குமோ, சில பேருக்கு வந்து ரசம் வந்து புளிப்பாக இருந்தது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், சில பேருக்கு புளிப்பே இல்லாமல் இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு சில புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும், ஒரு சில புளி வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும், ஒரு சில புளி வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்தது மாதிரியும் இருக்கும். இப்படி உங்களுடைய புளி நீங்கள் எந்த புளி வாங்கி வச்சு யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கம்மியாக இருந்தால் கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கூட நான் வந்து இப்போ தக்காளியும் சேர்க்க போகிறேன். அதனால் எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நான் புளி எடுத்துக்கிட்டேன், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
ஒரு ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூனே இருக்கும் மிளகு. அதே போல் ஒன்றரை ஸ்பூன் வந்து ஜீரகம். நான் வந்து எப்போதும் ரசத்துக்கு வந்து மிளகு வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்குவேன். அது கூட ஒரு பத்து இருக்கும் கொஞ்சம் வெந்தயம், அதுவும் வந்து அதில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும் ரசம். அது கூட ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போதுமே கருவேப்பிலை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா ஈரமாக ஃப்ரெஷ்ஷாக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அப்படி நீங்கள் வந்து அப்படியே போட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு விவசாய ஆய்வாளர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஒரு வீடியோ நான் பார்த்துருந்தேன். இந்த காய்கறிகள்லேயே வந்து அதிகமாக மருந்தடிக்கக்கூடிய ஒரு செடி அப்படின்னா அது கருவேப்பிலை மட்டும்தானாமா. அவ்வளவு மருந்து அடிப்பாங்களாமா. ஏன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸாக இருந்தால் கூட கருவேப்பிலையை வாங்க மாட்டோம். பூச்சியாக இருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான தழை கொடுங்க, நல்லா கொழுந்து தலையாக கொடுங்கன்னு சொல்லி வாங்குவோம். அதனால அந்த பூச்சி வரக்கூடாதுன்னா அவ்வளோ மருந்து அடிப்பாங்களாமா கருவேப்பிள்ளைக்கு. அவ்வளோ இயற்கையெல்லாம் கருவேப்பிள்ளையெல்லாம் அவ்வளோ இயற்கை கிடையாது. இருந்த காலங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ கருவேப்பிலை வேணாலும் யூஸ் பண்ணலாம். அவ்வளவு கெமிக்கல் இந்த கருவேப்பிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நல்லா எப்போதுமே கருவேப்பிலையை நல்லா தண்ணி நிறைய பிடிச்சி கழுவிடுங்க. கழுவிட்டு எதுக்காக இருந்தாலும் குழம்புக்கு பொரியலுக்கு எதுக்காக இருந்தாலும் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ அது கூட நான் தேவையான அளவு ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு வந்து மிக்சியிலே ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு வெந்தயம் போட்டு தாளித்து அதில் ரெண்டு வரமிளகா போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த ஜீரகம், மிளகு, வெந்தயம், பூண்டு இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் போட்டு அந்த தாளதத்திலே கொஞ்சம் வந்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் அடுப்பை வந்து சிம் பண்ணி விட்டுட்டு வதக்கி விடுங்க. ரொம்ப அதிகமாக வச்சு வதக்க வேண்டாம், ஒரு மாதிரி கருகுன வாசம் வந்துடும். அதுக்கப்புறம் க புளி ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அதை கரைச்சிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு நாலு தக்காளி நான் வந்து எடுத்துக்குவேன். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான ரசம் தகுந்த மாதிரி எடுத்துக்குவேன். ஏன்னா ஒரு டைம் ரசம் வச்சேன் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு நான் வந்து இன்றைக்கி வச்சுக்குவேன், நாளைக்கு வச்சுக்குவோம். அந்த அளவுக்கு தான் நான் ரசம் வைப்பேன். ஏன்னா ரசம் எங்கள் வீட்டில் நிறைய சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து ரசம் எப்போதுமே நிறைய தான் வைப்பேன். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரசம் வைக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டு நாள் வரைக்கும் ரசம் தாராளமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துகிட்டு தண்ணியில் கழுவிட்டு இதை வந்து நைஸாக நான் வந்து அரைச்சிக்குவேன். என்னடா அரைச்சி போடுறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. இது ரொம்ப டக்குன்னு நம்மளுக்கு ஒரு ரசம் வைக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கடைசியில் இது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி கொர கொரப்பாக ஒரு மாதிரி அது என்ன சொல்லுவாங்க, அந்த சக்கை மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு சல்லடை நம்ம ஜூஸ் வடிகட்டிலாம் இருக்குல்ல, அது மாதிரி கூட நம்ம வந்து வடிகட்டி கூட வெறும் ரசமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் எல்லா எசன்ஸுமே இறங்கிரும். பூண்டு, ஜீரகம், மிளகு எல்லாமே இறங்கிரும். நம்ம அந்த சக்கை மேலே மிதக்கக்கூடிய அந்த சக்கையை தான் எடுக்க போகிறோம். இதில் கருவேப்பிலை எல்லாமே அரைச்சி ஊற்றிட்டோம். அதனால் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் கடைசியில் ரசம் முடிய போகிற நேரத்தில் தான் ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். ரொம்ப கொல கொலன்னுலாம் இருக்காது. இல்லை அப்படின்னா நம்ம கையில் கரைச்சி ஊற்றினாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ரசம். இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ரசத்துக்கு மஞ்சத்தூள் சேர்ப்பாங்க, இன்னொன்று வந்து பெருங்காயம் சேர்ப்பாங்க. நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அது அடுத்த நாள் வைக்கிறப்போ ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். அந்த ரசத்தோட ஸ்மெல்லே அது வந்து மாற்றிடும். அதனால் பெரும்பாலும் பெருங்காயத்தூள் வந்து ரசத்துக்கு சேர்க்க மாட்டேன். ஆனால் சேர்க்கறது நல்லது, நம்மளுக்கு ஜீரணமாகறதுக்காக தான் ரசம் வைக்கிறோம். இருந்தாலும் மிளகு ஜீரகத்திலே நம்மளுக்கு வந்து ஜீரணம் ஆயிரும். எங்களுக்கு அந்த வாசம் பிடிக்கிறதில்ல, அதனால தான் சேர்க்கறதில்ல. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதையுமே நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிட்டு, பெருங்காயத்தூளை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவே கொத்தமல்லி தழை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே அதையும் நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். அதுக்குள்ளேயும் ரசம் வந்து அப்படியே நல்லா கொதிக்கட்டும். ஒரு நாள் வந்து நான் வந்து செட்டிநாடு ரசம் எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத பற்றியும் ஒரு பதிவாக நான் வந்து சொல்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பெல்லாம் சேர்ப்போம். செட்டிநாட்டில் எங்கள் ஊர் சைடு வைக்கக்கூடிய ரசத்தில் சோம்பெல்லாம் சேர்த்து செய்வாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். அது ஒரு நாள் வந்து நான் வந்து வீடியோ போடுறேன். அதே போல் பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டு ஸ்டைலில் பார்த்திங்கன்னா பச்சை புளி ரசம்னு ஒன்று வைப்பாங்க. எல்லாமே வந்து அப்படியே எதையுமே வதக்காமல் அப்படியே கரைச்சி வைப்பாங்க. அதையுமே நான் ஒரு நாள் வீடியோ கொடுக்குறேன். அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாப்பாடு வச்சு அதை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சைடிஷ் எதுவுமே வேண்டாம், அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. அதையும் நான் ஒரு நாள் வந்து இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரெசிபி நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து அப்படியே நுரக்கட்டி வந்துருச்சு. லைட்டாக அப்படியே கொதிக்கிற மாதிரி இருக்கிறையில நல்லா நுரக்கட்டி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு உள்ளே வந்து உப்பு போடவே கூடாது, ஏன்னா கடுத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உப்பை போட்டுட்டு நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடணும். அதே போல் ரசம் வச்ச ஒரு சட்டியிலே நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னாலும் அது ஒரு மாதிரி வாசம் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் வந்து பூண்டு நிறைய சேர்ப்பேன் ரசத்துக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தை பூண்டு சேர்ப்பேன். அதாவது ஒரு பூண்டு இருக்குல்ல, அந்த அளவுக்கு நான் வந்து சேர்த்திக்குவேன். அதனால் பார்த்திங்கன்னா வச்ச சட்டியிலேருந்து அடுத்த பாத்திரத்துக்கு நம்ம வந்து மாற்றி வச்சிடலாம். அப்படி மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ரசம்.
இப்போ உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எல்லாம் உள்ளே போட்டாச்சு. உப்பும் போட்டாச்சு. இப்போ அவ்வளோதான், ரசம் வந்து ரெடி. ஒரு மூணு நிமிஷம் கூட ஆகாது, படப்படன்னு ஒரு ரசம் வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு ரசம் வச்சிடலாம். நல்ல புளிப்பு, காரம், மிளகு வாசம், ஜீரக வாசம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பூண்டு வாசம், இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ரசம் வந்து ரெடி. இப்படி ஒரு டைம் நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வர கொத்தமல்லி போடுவாங்க, என்னென்னமோ கலந்தெல்லாம் அரைப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம். இது மாதிரி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நீங்கள் ரசம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கொடுங்க. எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
வா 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 வா.
அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி மேலே கொஞ்ச நேரம் போய் இந்த வெயிலில் காலையில் வெறும் வெயிலில் கொஞ்சம் கொஞ்ச நேரம் போய் மொட்டை மாடியில் உட்காந்து உட்காந்துருந்துட்டு வருவேன்.
என்ன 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 என்ன?
கொஞ்ச நேரம் உட்காந்து எடிட் பண்ணுறதா இருந்தாலும் எடிட் பண்ணுவேன். ஏன்னா அந்த வெயில் வந்து நம்ம உடம்புல படுறது நல்லது அப்படின்ட்டு சொன்னாங்க.
ஓ ஓ ஓ.
சரி டாக்டருமே ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு, காலையில் கொஞ்ச நேரம் போய் வெயிலில் இருங்க அப்படின்ட்டு.
என்னம்மா என்னம்மா என்ன வேணும்?
அதனாலே கொஞ்ச நேரம் மொட்டை மாடிக்கு போகிறது. அங்கே பக்கத்து வீட்டில் வந்து ரெண்டு நாய்க்குட்டி வளர்க்குறாங்க, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ராஜபாளைய நாய்க்குட்டி. அது அழகாக மேலே மொட்டை மாடியில் இருந்தது. அது பார்த்தோன்னே ஒரு ஆசை, கூப்பிட்டோன்னே ஓடி வந்துருச்சு. என்கிட்ட தாவிருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் மேலே இருந்துட்டு அதை கூப்பிட்ட ஒரு சவுண்டில் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு கீழே இருக்காங்க பாருங்க, அவங்க திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களே அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா இருந்த பாத்திரங்கள் எல்லாமே வந்து அப்படியே வந்து மெஷினில் போட்டு விட்டுட்டேன். சரி அப்படியே வந்து கழுவட்டும், ஏன்னா அடுத்த வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெஷினில் அடுக்கி விட்டாச்சு. இந்த மெஷின் வாங்கினதுலேருந்து எனக்கு கொஞ்சம் டைம் வந்து சேவ் ஆகுது. என்ன அப்படின்னா நிறைய பாத்திரங்கள் நம்மளுக்கு சேர்ந்தாலும் சில்வர் பாத்திரங்களை வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா ஆவி பறக்க சுட சுட அப்படியே நம்மளுக்கு விளக்கி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குது. இதில் போட்டு விட்டோம் அப்படின்னா பாதி பாத்திரம் ஃபுல்லாக நம்ம குக்கரு, இப்போ சமையல் பண் பண்ணுறக்கூடிய பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் நான் கையில் கழுவிக்கிறது. மற்ற சில்வர் பாத்திரங்கள், சாப்பாடு தட்டம், சொம்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மெஷினில் வச்சு விட்ருவேன். இப்போ பாருங்கள், அப்படியே திறந்தோம் அப்படின்னா அப்படியே ஆவி வரும், அப்படியே குப்பு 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 குப்புன்னு ஆவி வரும். பாத்திரத்தை கையில் தொட முடியாது, அந்தளவுக்கு பாத்திரம் வந்து சுடும், அப்படி இருக்கும். நல்லா பளிச்சுன்னு நல்லா சுடுதண்ணியில் கழுவி கொடுத்துருதுங்க. உண்மையாலுமே இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் லேடிஸுகளுக்கு. முக்கால்வாசி பாத்திரம் இருந்தாலும் ஒரு அரைவாசிக்கு மேலே நம்ம வந்து இதுக்குள்ளே டம்ப் பண்ணி கழுவிடலாம், அவ்வளோ நீட்டாக கழுவி கொடுத்துரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மயில் அப்படியே நம்மளுடைய கார்டனுக்குள்ளே அப்படியே நடந்துட்டு இருக்குது பாருங்கள். பார்த்தா அரிசி இல்லை. சரி ஓகே, அரிசி வந்து தேடிட்டு போகுது போல் அப்படின்னு நினச்சிட்டு மறுபடி போய் அரிசி கையோடு கொட்டி வச்சுட்டேன். மறந்துட்டேன். காலையில் முன்னாடி மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே இந்த சைடு வந்து மறந்துட்டேன். அடுத்து இந்த பாத்திரமெல்லாம் மேஷனுக்குள்ளே அடுக்கிற வேலை இருந்ததுனால அப்படியே மறந்துட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயில் வந்தவுடனே தான் ஒரு ஞாபகமாடா அரிசி முடிஞ்சிருச்சு போல அப்படின்ட்டு அப்புறம் பார்த்துட்டு மறுபடி கொட்டி வச்சேன். இது கீழே சிந்தினாலுமே வந்து குருவிகளும் சாப்பிட்ரும், இன்னொன்று வந்து அணிலும் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அதனால கீழே சிந்ததெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. அவ்வளோ குருவிகள் இங்கே வரும். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்தேன். அவ்வளோ வச்சுருந்தேன்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சாப்பிட்ருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ரெண்டு மைல் அன்னைக்கே வந்து இது ரெண்டும் சாப்பிட்டுட்டு இருந்தது. அன்னைக்கும் அன்னைக்கும் ஷார்ட்ஸ் எடுத்திருந்தேன். இன்றைக்கும் பாருங்கள் அழகாக வந்து ரெண்டு மைல் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன புண்ணியங்கள் செய்கிறது அது நமக்கு வந்து சேரும். இன்னொன்று நல்ல ஒரு ஒரு ஹாப்பியாக இருக்கும் நம்மளுக்கு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எங்கள் வீட்டுக்கு மயில் வரும், குருவி வரும், குயில் வரும், நானும் நிறைய செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. உண்மையாலுமே தொடர்ந்து எல்லாருமே செய்யுங்க. அது நம்மளுக்குள்ள கஷ்டங்களை எல்லாம் போக்கிட்டு நம்மளுக்கு நிறைய புண்ணியங்களை கொடுக்கும். அது கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுடைய வாழ்வை வந்து உயர வச்சுக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் நான் செய்த வேலைகளை அப்படியே வீடியோவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.